Welcome to Napc skin and hair clinic. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அருமையான பேக் பற்றி சொல்ல போகிறேன். இதை யூஸ் பண்ணிங்கன்னா டேன் ரிமூவ் ஆகி ஸ்கின் பிரைட் ஆகும். இதில் நிறைய இன்க்ரீடியன்ட் இருக்குது. நான் ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ட் நான் சொல்ல போகிறேன். அது வந்து ஓட்ஸு. ஓட்ஸு யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்கின் எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி கிளென்ஸ் பண்ணும், பூஸ்ட் ஆகி கம்ப்ளெக்ஷன் மற்றும் கலர் இம்ப்ரூவ் ஆகும். பெட்டா குளுக்கன்ஸ் நிறைய இருக்குது, அதனால் ஸ்கின் ஸ்மூத் ஆகும். உங்களுக்கு ட்ரை ஸ்கின் மாய்ஸ்சரைஸ் வேணும்னா ஹனி மற்றும் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு oily skin excessive sebum production இருந்துச்சுன்னா லெமன் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டல் ஸ்கின் இருக்குன்னா ரொம்ப பிரைட் ஆகணும்னா நான் சொல்கிற இந்த பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஃபைன் பவுடர் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நிறைய தேவைப்படாது. மிக்சியில் அரைக்கிறதுக்காக நாங்கள் வந்து நிறைய எடுத்திருந்தோம். இனி வந்து அடுத்த இன்க்ரீடியன்ட் பற்றி சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் ஃப்ளோர், அதாவது அரிசி மாவு. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா ஸ்கின் டைட்டன் பண்ணி ஸ்மூத் பண்ணும். வயசானவங்களுக்கு சுருக்கங்கள் எல்லாமே குறையும். இதை வந்து நான் இப்போ ஒரு பவுலில், இது அவ்வளோ தேவைப்படாது, இது நான் வந்து ஒரு பவுலில் வந்து தட்டி வைக்கிறேன். அடுத்து என்னென்னா பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு வந்து நான் அடுத்து வந்து ஆட் பண்ண போகிறேன். ஜூஸ் ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பொட்டேட்டோ, மீடியமான பொட்டேட்டோ எடுத்து அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து பீல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அதில் உங்களுக்கு நிறைய ஜார் தண்ணி விடாமலேயே நிறைய ஜூஸ் கிடைக்கும். இந்த பொட்டேட்டோ ஜூஸு நமக்கு ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து டைட்டன் பண்ணி ஸ்மூத் பண்ணும். அதுக்கப்புறம் வயசானவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வரம்னு சொல்லலாம். இந்த பொட்டேட்டோ வந்து ஸ்கின்னுக்கு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக யூஸ் ஆகும். ரொம்ப பிரைட்னஸ் தரும். கண்ணுக்கு கீழே டார்க் சர்க்கிள்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து கம்மி பண்ணும். ஃபேஸில் மங்கு மச்சை இருந்துச்சுன்னா அதுவும் கம்மி பண்ணும். நான் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்ததுக்கே இவ்வளோ ஜூஸ் வந்துடுச்சு. இதை வந்து 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு பேக் மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தோன்னா தக்காளி, டொமேட்டோ. இந்த தக்காளி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது வந்து நல்லா க்ளோ ஆகும். ஜூஸாகவே இதை குடிக்கலாம். ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் லாக்கோபின் அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால சன்ஸ்க்ரீன் மாதிரி யூஸ் ஆகும். போர்ஸ் டைட்டன் ஆகும். பிளாக் ஹெட்ஸ் வராமல் தடுக்கும். பிம்பிள் வராமல் தடுக்கும். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ இதை வந்து அரைக்கிறேன். அரைச்சி இப்போ வந்து நான் ஜூஸாக புழிஞ்சு எடுக்கிறேன். நான் டொமேட்டோ ஜூஸ் எடுக்கிறேன். இதை வந்து பொட்டேட்டோ கூட நான் மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸில் நான் எடுக்கிறேன். அடுத்த இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர். காஃபி பவுடர் வந்து இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இது எல்லா பேக்லேயுமே யூஸ் பண்ணுறாங்க. அது எதனால் அப்படின்னா காஃபி பவுடர் டெய்லியும் அப்ளை பண்ணனால ஆன்டி ஏஜிங் பெனிஃபிட் இருக்குது. பிளட் சர்க்குலேஷனுக்கு இம்ப்ரூவ் பண்ணும். ஸ்கின்னுக்கு மாய்ஸ்சரைஸ் கொடுக்கும். இது நல்ல ஸ்க்ரப்பாக யூஸ் ஆகும். ஸ்கின்னை எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி கிளென்ஸ் பண்ணும். ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த காஃபி பவுடர் அப்ளை பண்ணுறதுனால sun spots, fine lines, redness கம்மி பண்ணும்.
ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் ரைஸ் மாவு எடுத்திருக்கேன். இனி வந்து ஒரு ஸ்பூன் ஓட்ஸ் மாவு எடுக்கிறேன். இதையும் சேர்த்து எல்லா பொட்டேட்டோ ஜூஸு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எடுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் தயிர் எடுக்கிறேன். தயிர் எடுத்து அதுக்கு கூட மிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பொட்டேட்டோ ஜூஸும் டொமேட்டோ ஜூஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணுறோம். அதாவது ரொம்ப கட்டியாகவும் பேக் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதனால நமக்கு தேவைக்கு பொட்டேட்டோ இந்த ஜூஸை வந்து நாம் மிக்ஸ் பண்ணுறோம்.
இது காமிமா ஆனே பண்ணலையா?
இப்போ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி என்னோடய ஃபேஸில் போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு ஏற்கனவே பண்ணி வச்சுருந்த அந்த ஜூஸை வந்து கொஞ்சம் பேக் போட்டுட்டு கொஞ்சம் மசாஜுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ வந்து என்னோடய ஃபேஸில் மசாஜ் நான் பண்ணுறேன். 10 நிமிஷம் மசாஜு நான் வந்து என்னென்ன டெக்னிக் பண்ணுறேன்னு அந்த டெக்னிக்கில் வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த மசாஜ் வந்து ஃபேஸ் பேக் போடறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். அப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் மசாஜ் வந்து 10 மினிட்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண போகிறேன். இந்த பேக்கை வந்து திக்காக போட்டுக்கோங்க. இதை வந்து 45 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த பேக்கை வச்சுக்கோங்க. என்னோடய ஸ்கின் வந்து டல் ஸ்கின்னாக இருந்துச்சு. இப்போ வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது, பார்த்துக்கோங்க. இந்த பேக் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.